B, அதனை எதிர்த்து SVN Karamadai. ஆடுகளம் இரண்டுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர், அதனை எதிர்த்து ரூபன் நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு. ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகள் GCM Tiruppur, ரத்தினம் கல்லூரி. ஆடுகளம் ஒன்றிலே இதனை அடுத்து விளையாட வேண்டிய அணிகளான GCM Tiruppur versus ரத்தினம் கல்லூரி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து முன் கால்கட்டு போட்டிகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொட்டிபாளையம் சந்தோஷ் என்கிற பீழை எங்கிருந்தாலும். தொட்டியபாளையம் சந்தோஷ் என்கிற பீழை.
ஆடுகளம் இரண்டுக்கு ரெண்டு குழுக்கள் குயிக்கா வாங்க. ரூபன் நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு நண்பர்கள், தேக்கம்பட்டி கபடி குழு, அதனை எதிர்த்து சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர். அதனை அடுத்து ஆடுகளம் இரண்டில் விளையாட வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி கோவை, அதனை எதிர்த்து GCM Tiruppur. நான் ரெண்டு குழுக்களும் கொஞ்சம் குழுக்க குயிக்கா வாங்கினா கிரவுண்டுக்கு. இது உங்களுக்காக உள்ளூர் மண்ணின் மைந்தர்கள். மேலும் ஒரு வெற்றி புள்ளி Prakash brothers B Kalipalayam, அதை எதிர்த்து SVN school boys. அடுத்த போட்டியை தொடர்ந்து முன் கால்கட்ட போட்டி மற்றும் கால்கட்ட இறுதிப் போட்டிகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு ரசிக பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போட்டியினை கண்டுகளித்து ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய நடுவர் தமிழ்வண்ணன் சார், ஆஃப் டாப்ல டீம் இன்ட்ரடக்ஷன் இருக்கு.
என்ன தெரிகிறது?
விழாக்குழு உறுப்பினர்கள் நேற்று இரவு முதல் இன்று வரை சிறப்பாக அயராது நடுவராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் நடுவர் பெருமக்களுக்கு டீ மற்றும் ஸ்நாக்ஸ் தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்நாக்ஸ் டீ வழங்குபவர் எம்ஐ ஸ்டுடியோ, மன்னிக்கவும் mi sports. Token அங்கே பெற்றுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா டீ ஸ்நாக்ஸ் வாங்கிக்கலாம். அருமையான டீ, ஒரு கூட்டு முயற்சி. மேலும் ஒரு புள்ளி பிரகாஷ் பிரதர்ஸ்.
சஞ்சய் எடுக்கிற ஒவ்வொரு புள்ளிக்கும் சரவணகுமார் 100 தலை 100 ரூபாய்.
லைவ் வரமாட்டேங்குது.
பாயிண்ட்.
லைவே ஓடலையா? அப்ப எப்போ போடுவீங்க?
100 ரூபாய் மிஸ் பண்ணிவிட்டார் சஞ்சய்.
நான் எப்போ லைவ் போடுவீங்க? லைவ் மட்டும் இது மட்டும் எப்போ போடுவீங்க? வாட்டரில் போடுவீங்க?
கேமராலாம் ஓடாதுங்க, வீடியோவே ஓடுங்க. ஆமா இல்லையா, மேலே ஏறி நின்றுக்கிறா. அப்புறம் இழுத்துட்டு
அண்ணா, இந்த தெம்பர் சைடு இருக்கிற ஜென்ஸ் பூரா வந்து வடவர சைடு வந்துருங்க. லேடிஸ்க்கு அங்கே தொல்லை இல்லாமல் நின்றுருக்கோம்னா தெம்பர் சைடு இருக்கிற ஆண்கள் வந்து வடவர் சைடெல்லாம் வந்துருங்க.
தெற்கு புறம் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி, கிழக்கு மற்றும் வடக்கு மேற்கு பகுதி ஆண்களுக்கான பகுதி. நான் உங்களுக்கு 3 பக்கம் இருக்கு. அவங்களும் மேட்ச் பார்க்கறதுக்காக இன்ட்ரெஸ்டாக வந்திருக்காங்க. தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய ரசிக பெருமக்கள் தயவு செய்து கிழக்கு புறமோ வடக்கு புறமோ மேற்கு புறமோ செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
போனஸும் கொடுத்தாங்க, போனஸும் கொடுத்தாங்க. இருக்குடா இருக்குடா ஸ்னேக்.
கோச்சர் இப்படி பண்ண என்ன பண்றது?
நம்ம பசங்க ஆடுறாங்க, இந்த ஆடியன்ஸ் உற்சாகப்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நைட் நைட் வெட்டியா போடுறது இப்போ போடுறது
Prakash brothers 11, SVN school 4.
கேட்டுறாங்க. அதானே சொல்றேன். அங்கே உட்காந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி ஸ்கோர் ஸ்கோர்.
பிரகாஷ் அண்ணா ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் எடுக்கிற பாயிண்ட்டுக்கும் பூபதி அண்ணா தலை 100 ரூபாய் கொடுக்குற.
இது நம்ம பார்க்குறேன் உட்காந்து ராப் அடிப்பாங்க.
ஸ்கோர் சொல்லு.
Prakash brothers 11, SVN 7.
நான் ஆடுகளம் இரண்டில், நான் ஆடுகளம் ரெண்டுல ரெண்டு டீம் சொல்லிச்சுங்கன்னா வரீங்களா இல்லையா? சஸ்தி பெரிய பி கோவனூர் ரூபன் நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு. நான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. அதனையும் அடுத்து ரத்தினம் கல்லூரி கோவை, GCM Tiruppur.
Prakash brothers 11, SVN 8.
நான் டீம் இருக்கீங்களா இல்லையா அதான் சொல்லுங்கண்ணா. இல்லைன்னா இந்த ரெண்டு டீம் ஸ்கிராச் பண்ணிட்டு அடுத்த ரவுண்ட் நடத்துவோம். இந்த ஒரு ரவுண்டு முடிஞ்சாதான் ஃப்ரீ கோர்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். நான் ஆஃப் ஆஃப் கோர்ட் சேஞ்ச் பண்ண வெயிட் பண்ணுங்க. சீஃப் கெஸ்ட் இருக்காங்க மிஸ்டர் ரெஃப்ரி சார்.
Line up, two team line up. இப்போட்டி பிரகாஷ் பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் கபடி குழு நண்பர்கள் நடத்தும் இப்போட்டி சிறப்பாக அமைய முத்தான முதல் பரிசு ரூபாய் 2025 அன்பளிப்பு வழங்கி இப்போட்டியை சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கும் திரு Stalin the Coimbatore engineering Stalin builders and real estate Kalipalayam அவர்களை இப்போட்டியினை துவக்கி வைக்குமாறு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அவருடன் விழாக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வருடம் மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து வருடங்களிலும் கபடி போட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வருட வருடம் போட்டியினை சிறப்பித்து தருமாறு அன்போடு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மேலே சத்தம் போடுங்க.
போட்டி நடுவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
பேர் சாவுங்க இங்கே
ரூபன் நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு.
மைக் ஒரு கம்மி ஏறி ஒரு ஆட்டோ அடிக்கணும். ஐயோ, பேட்டரி கனெக்ஷன் கொடுக்கல. சின்ன பையன் இருக்குன்றீங்க, அது எப்படி ஆகும்? ஹலோ, சூசைட் ஆயிடுச்சு. மைக் மைக் கரண்ட் அதனால ஆஃப் ஆயிடுச்சா? ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிட்டாங்க. பேட்டரி மைக்கிங்க. ஏய் தம்பி, மைக் கொடுத்து மைக் மாடி புடிங்கிட்டு மாட்டிடலாம்.
என்ன ஒயர் ஒயர் வர மாதிரி இருக்கு.
மைக் வாங்கிட்டு வாடி.
Prakash brothers 11, SVN 15.
Hello hello.
நான் ஆடுகளம் இரண்டில் உங்களை ஏற்று விளையாடக்கூடிய ரூபன் நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு நண்பர்கள் ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளம் இரண்டுக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி பாயிண்ட் என்ன ஸ்கோர் சொல்லுங்க.
Prakash brothers 13,
நான் ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு, கொஞ்சம் குயிக்கா வாங்கினா. ஆடுகளம் இரண்டில்
Prakash brothers 13, SVN 16.
Ruban நினைவாக தேக்கம்பட்டி கபடி குழு அணியினர் ஆடுகளத்தில் இருப்பதால் அதை ஏற்று விளையாடக்கூடிய சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர் ஆடுகளம் ஒன்றில் இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றுக்கு விரைந்து வர வேண்டிய அணிகள் GCM Tiruppur. இப்போட்டி முடிந்தவுடன் விரைந்து வர வேண்டிய அணிகள் GCM Tiruppur, அதனை எதிர்த்து ரத்தினம் கல்லூரி கோவை. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் சஷ்டி பிரதர்ஸ் பி கோவனூர், நான் ஒரு 60 செகண்ட்ல வரலன்னா கண்டிப்பா ஸ்கிராச் கொடுத்துருவோம்னா லேட் பண்ணாதீங்க. உங்க ரவுண்டு முடிச்சாதான் அடுத்த ஃப்ரீ கவுண்டர் ஸ்டார்ட் பண்ண முடியும். கொஞ்சம் குயிக்கா வாங்க.
Prakash brothers 13, SVN 17.
இதனையடுத்து ஆடுகளம் ஒன்றில் ஆடக்கூடிய அணிகளான ரத்தினம் கல்லூரி கோவை, GCM Tiruppur. அழைத்த குழுக்கள் தங்களை ஆயுதப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு அருகாமையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து முன்கால் கட்ட போட்டிகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதை ரசிக பெருமக்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
Prakash brothers 14, SVN 18. களம் ஒன்றில் கடைசி 4 நிமிடம். Prakash brothers 14, SVN 19. Prakash brothers 14, SVN 19. களம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம்.
நான் ஆடுகளம் 2க்கு டீம் இருக்கீங்களா இல்லையா? ஆப்னன் டீம் கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் 1இல் விரைந்து வர வேண்டிய அணிகள் ரத்தினம் கல்லூரி, GCM Tiruppur.
Prakash brothers 16, SVN 20.
நான் ஒரு 60 வினாடிகள் வரலன்னா ஆடுகளத்தில் இருக்க அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுங்கண்ணா. நான் ரவுண்ட் போடும்போதே சொல்லி தானே போட்டேன்.
Prakash brothers 17, SVN 20.
நான் ஸ்கோர் சொல்லிருங்கண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஃபர்ஸ்ட் கிரவுண்ட்ல மேட்ச் முடிய போகுது.
SVN 21, Prakash brothers 17.
Super tackle 2 வெற்றி புள்ளிகள், SVN 1 வெற்றி புள்ளி.
Prakash brothers
ஸ்கோர் கரெக்டா சொல்லுங்க.
Prakash brothers 22, SVN 18.
நான் ஆடுகளத்துல ஒரு 60 வினாடிகள் வரலன்னா டீம் ஸ்கிராச் பண்ணிடுவாங்கண்ணா. அங்க இருக்க அபிஷியல் நான் டீம் இருக்கீங்களா இல்லையா அதாவது சொல்லுங்கண்ணா தயவு செஞ்சு. இன்னொரு ரவுண்ட் நடத்த வேண்டியது இருக்கு ஃப்ரீ குவார்டருக்கு.
SVN 23, Prakash brothers 18. Prakash brothers 18, SVN 23.
நான் சஷ்டி பிரதர்ஸ் நான் கேட்டுட்டு வராதீங்கண்ணா, தயவு செஞ்சு நான் ஸ்கிராச் கொடுத்துட்றேன்.